வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ காலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே கால் போல் வந்துட்டோம். ஸோ மாடுங்கள்லாம் வந்து இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து எந்த மாடுமே இல்லை. ஸோ இப்போ தான் வண்டிங்கெல்லாம் வந்துட்டுருக்குது, மாடுங்கள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேல் தான் மாடு வரும். ஸோ கிளைமேட்டும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. ஸோ காலையில் பார்த்திங்கன்னா வெயில் வரும், இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஜில்னஸாக இருக்குது, நல்லாவே இருக்குது. மாடுங்க வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஆனால் போன வாரம் ஓரளவுக்கு நல்ல மாடுங்கள்லாம் வந்திருந்தது. ஸோ இந்த வாரமும் வந்து மாடுங்க வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து தொடர்ந்து வரும். நீங்களாம் கிளிக் பண்ணி உடனே வந்து வீடியோ வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இன்றைக்கி வந்து மட்றப்பள்ளி மாட்டு சந்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சந்தை எப்போ நடக்குது, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் வந்து நடக்குது அப்படின்றது வந்து நான் ஒவ்வொரு வீடியோவில் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். இது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தை வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப ஏர்லி மார்னிங்காக வந்து ஸ்டார்ட் ஆகாது. ஒரு ஆறு மணிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து மணி, இது பத்து மணிக்கெல்லாம் பார்த்தோன்னா ஓரளவுக்கு சந்தை வந்து கலைஞ்சிடும். ஸோ இந்த ரேஞ்சில் தான் வந்து சந்தை வந்து நடந்துகிட்ருக்கோம். வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி வந்து இந்த சந்தைக்கு எப்படி வர்றது அப்படின்றத வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்ரு இந்த சந்தை. நம்ம புதூர் நாடு செல்லக்கூடிய வழியில் தான் தண்ணீர் பந்தல் அப்படின்ற திருவண்ணாமலை ரூட்டில் தண்ணீர் பந்தல் அப்படின்ற இடத்துல நீங்கள் லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா நேராக சந்தைக்கு தான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து சந்தை இருக்குது. ஸோ யாரும் கேட்க தேவையில்ல. திருப்பத்தூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். நீங்கள் திருவண்ணாமலைலேருந்து வந்தீங்கன்னா நேராக தண்ணீர் பந்தல் கேட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து மட்றப்பள்ளி சந்தைக்கு வந்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாய் ஃபோட்டோகிராஃபி அப்படின்றது வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மளது வந்து ஜவ்வாது மலையிலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்துட்ருப்பீங்க. பக்கத்து ஏரியா, உங்கள் வீட்டில் ஏதாவது சுப விசேஷங்கள் இருந்தால் சிறந்த முறையில் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுத்து ஆல்பம் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிரேமும் வந்து பண்ணிட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நல்லா பசு மாடுங்க, கலர் சூப்பர் கலரு, சனியாக இருக்கும் போல இருக்குது. இப்போ தாங்க வந்து இறங்குச்சு, அழகாக இருக்குது மாடு, நல்லா போட கலரு. செனண்ணா?
சன நாலு மாதம்
ஆ எத்தனை மாதம்ண்ணா? நாலு மாதம். பல்லு
பல்லு ஆறு.
ஆறு பல்லுங்க. ஆறு மாதம் சென்னா நாலு பல்லு. மாடு வந்து சூப்பராக இருக்குது.
பரவாயில்ல மாடு.
எல்லாம் எவ்வளோண்ணா போகும்?
சனங்க நாலு மாதம்.
ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே போகுமா? ஆ
இப்போதான் இறங்கி
ஆ இல்லை அவ்வளோ போகுமா? ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாக்குள்ளே போகுமா?
வாங்கந்தே முப்பத்தஞ்சு.
ஆ ஆ எப்படியும் ஒரு நாற்பது ரூபா ஒரு நாற்பது ரூபா போகுமாம்மா. அதான் பாருங்க காளை கன்று. அதான் அந்த கண்ணுங்கள்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. நல்லா லென்த்தியாக இருக்குதுங்க கன்று, செம்ம லென்த்து,
கட்டி இருந்தா பரவாயில்ல. அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரு. அந்த மாதிரி குட்டி இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி வெறும் எலும்பு இது.
நல்லா அழகாக இருக்குது. நல்லா ஒயிட்டில் தான், லைட்டாக வந்து மட்டியில் இருக்குது. இது வந்து காளை கன்று தான். இதான் பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே போகுங்க. இங்கே நின்றுட்டு எல்லாமே வந்து கன்றுங்க தாங்க. காளை கன்று, கடியரி கன்று எல்லாமே நின்றுட்டு இருக்குது. எல்லாமே வந்து கன்றுகள்.
வண்டியிலே ஏத்துறது இறக்குறது.
நாட்டுக்கண்ணாடா?
நாட்டுக்கண்ணு தான்ப்பா.
எல்லாம் எந்த ஊர் கன்றுங்க? எந்த ஊர்?
ஆமாம்மா, மலைகுண்டா.
மலை. இதில் கடியரி கன்று இருக்குது, காளை கன்று இருக்குது.
ஆ
மல்லகொண்டாலேருந்து வந்திருக்காங்க.
ம் மலைகுண்டா.
இதில் கடியரி கன்று, காளை கன்று எல்லாமே இருக்குது.
ம் மலைகுண்டா. ஆமாம் ஆமாம்.
ஓ எல்லாமே நல்லா பாருங்க.
எவ்வளோ வச்சிருக்கேன் ஓட்டி பாரு.
ஓ நல்லா அழகாக இருக்குது பாரு கன்று.
எவ்வளோ வச்சிருக்கேன்
காளை கன்றுங்க, நல்லா லென்த்தியாக வரும் கன்று. ஃபுல்லாக ஒரு ஆறு கன்று இருக்குது, ஆறு ஏழு கன்று இருக்குது.
நல்லா கண்ணுங்கள அழகான கண்ணுங்க மொத்தம்.
இதை வாடா, இதுக்கிட்ட வாடா, அது மானா வாடா.
கெடேரி கண்ணாக இருக்குது.
அது சின்னதாகுது ஒன்று.
ஏதோ பாக்கட்டும், அவன் சொன்னாதான்.
நல்லா கிடாரிங்க பாருங்க, ரெண்டுமே கிடாரி தான். ஜோடியாக இருக்குது கிடாரி.
டே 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 வயிற்று வலி வந்து தரத்தை கேளுடா.
என்ன பல்லு அது?
வலி வந்துட்டுக்கிறான், நெளிச்சு நெளிச்சு கொடுக்குது.
பல்லு பல்லு
பல்லு ஒன்றும் வைக்கல, ரெண்டுமே ரெண்டு ஒன்று பல்லு வைக்கல.
ரெண்டுமே வைக்கல. பல்லு இன்னும் வைக்கலைங்க, ரெண்டுமே பல்லு வைக்கல.
என்னடா விஷயம்? போய் கேட்குறியா? அடியே என்ன கணக்கு சரியா? நான் தரல, கம்மியாக இருக்குது. நான் கணக்கு கணக்கு இல்லையா? ஆ சொல்பாங்களாம். எல்லாம் ஒன்றுன்னு நினைக்கிறேன். சேகர் கூட ஓ கெடியா கூட போய் பார்க்கட்டும். அப்புறம் போய்
கிடாரி வந்து தரமாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு வைக்கல கிடாரிங்க. ரேட்டு வந்து காலையில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரேட்டு என்னன்னு கேட்போம் அப்புறமா, என்ன தான் சொல்லியிருக்காங்க.
போய் பார்க்கலாம். எதை பார்க்கணும் பார்க்கலாம்.
இன்னும் பாக்குறதெல்லாம் இல்ல. நல்லா செட் பண்ணிக்கிறாங்க.
ம் சூப்பராக இருக்குதா?
ம்
ஆ இல்லை ஒரே ஹைட்டு நல்லா தரமாக இருக்குது கண்ணு. நல்லா சேம் ஹைட்டுங்க. நல்லா தரமாக ஜோடி வந்து செட் பண்ணிக்கிறாங்க. தனித்தனியாக வாங்கி தான் இது செட் பண்ணிதான். என்ன என்ன
வானா கம்முன்னு விடு.
நல்லா தரமாக இருக்குங்க. வளர்ப்புக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம், விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
சேகர்
ரெண்டுமே இன்னும் பல்லு வைக்கலைங்க. நல்லா தரமாக இருக்குது. வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா தரமான ஜோடிங்க.
சேகர் என்ன விஷயம்?
அங்கேயே கூட பண்ற
நோட்டு வாங்குற எனக்கு எல்லாம் தொண்ணூறு நோட்டு கொடுத்தா கூட வாங்குறேன். எனக்கு என்ன என்ன சமைச்சேன்?
விடுனா நான் பிடிச்சி போயிடல யாரும்.
ஆ அப்பாரா
பாத்ரூமுக்கு தானா, அங்கே போகாதானா?
நல்லா இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்குது.
அதெல்லாம் நோண்டக்கூடாது.
கலரும் வந்து நல்ல கலருங்க.
என்ன பண்ணலாம்? இல்லை வாங்கலாம்.
மானா விடு, மானா விடு,
இல்லை வாங்கலாம் சேகர். இல்லை மன சேகர் கை பிடிக்க இல்லை மன இல்லை வாங்கல.
இதாங்க மாடு
மானா
இல்லை சேகர் இல்லை மன இரு சேகர் வாங்கல.
கிடாரிங்க. எப்படி இருக்குது பாருங்க.
இல்லை அது விட்டுரு எங்கிட்ட, அது கேட்க மாட்டேன் நீ.
ஏய்
இல்லை வாங்கலாம் சேகர். இல்லை மன இல்லை சேகர் வாங்கல வேணாம்.
மானா நல்லா இருக்கு. சொல்லு சொல்லு
இல்லை வாங்கல. கெடியாரியா இது சாதாரண ஒரு மாதம் மூணு வாங்குறது.
ஏய் ஏய் போன வாரம் எனக்கு ஒரு கெடியறி வாங்கிக்கலாம்.
நம்மளும் வாங்க முடியாது சேகரு. எல்லாம் ஒன்றும் நினைக்காத. இதுன்னு பல்லு வைக்கல ரெண்டுமே இன்னும் பத்து வருஷம் போனா ஒரு குடும்பத்தை காப்பாற்ற பத்து வருஷம் ஒன்றும் புரியும்.
ரெண்டுமே பல்லு வைக்கல. ஆமாங்க, வீட்டுக்கு விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகலாங்க. விவசாயிங்க இந்த மாதிரி ஜோடியெல்லாம் கிடச்சா அழகாக இருக்குங்க.
இல்லைம்மா இல்லைம்மா
விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
இல்லைம்மா முதல் அடிச்சுக்காரம்மா, முதல் அடிச்சுக்கார இதை வாங்கல,
வீட்டு மாட்டு பால் குழந்தைங்கெல்லாம் வீட்டில் வச்சுருந்தா அவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகும். நல்லா
அது
நடக்குமா நடக்காதா?
பாலும் கிடைக்கும், விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா தரமாக இருக்குது.
நடக்குமா நடக்கும்? சொல்லிக்கிற வார்த்தை நல்லா இருக்கும்.
இல்லை இல்லைம்மா நாங்கள் இல்லை இல்லைம்மா இல்லை நீ போய் கேட்டு கூட தான் போ.
மானா இரு இரு, நாங்கள் பார்ட்டி கான்சல் பண்ணதா பண்ணணும். நீ அதுக்கு திருப்தியாந்தே விடு.
அம்மா நீ போய் கேட்டு கூட தான் வா. நீ நீ கேளு பண்ணு செய்ய. நான் வாங்கலாம் அந்த வேலைக்கு வாங்கிட்டு ஒன்று நீ எத்தாத அது என்ன பத்து வருஷம் ஒரு குடும்பத்தை காப்பாற்றும் போ.
பண்ணு செய்யணும். ஏன்னா இது ரவ ரவ மூட்டை கட்ட மாதிரி கண்ணி.
ஒரு குடும்பம் கெட்டு போன குடும்பம் பழிக்கும். இதெல்லாம் வாங்கி போய் கொடுத்தா எல்லாம் ஒன்றும் நினைக்காத, எல்லாம் ஒன்றும் நினைக்காத சாமி.
அண்ணா சொல்லிக்கிற வார்த்தை நிலைக்காத விடு, தப்பாயிடும்.
இல்லை மண்ணா இல்லை மண்ணா சார், நான் வாங்கல.
மானா
இல்லை சார் வாங்கல.
மானா விடு, காசு கொடு. ஏன்னா அது பாரு பாரு நூறு ஆடா மரியாதை என்ன மரியாதை
எவ்வளோ தான் சொல்லியிருக்காங்கன்னு தெரியலைங்க,
மண்ணா வாங்க.
பாரு.
பேசிகிட்டு இருக்காங்க.
ஒரே பேச்சு கூட பண்ணக்கூடாது.
இல்லை மண்ணா சார் ஆகாத மண்ணா.
கவுத்து பிடிச்சி விடுப்பா, நீ விடுன்ட்ட கவுத்து.
இல்லை அந்த மண்ணா இரு சார், அதுக்கு நான் கொடுத்து போடணும். இல்லை மண்ணா இல்லை மண்ணா மண்ணா இரு கொடுத்துரு.
இதுக்கு என்னத்து கை வேற துண்டு வேற என்ன அதுக்கு கத்து கட்டு ஆடா போங்க.
ஏ ஏய் ஒரு ஆள் பேசுறாங்க அதான் இருக்குது. அதான் அவங்க சொல்லக்கூடாது.
ஆடா கம்முனு இப்படி எல்லாம் பேசக்கூடாது. நீ மானானா குட்டா போன வியாபாரம் அதான் ஒரு மனுஷனுக்கு கணக்கு.
இல்லை மண்ணா வாங்கல போகும். இல்லை போ வாங்கல வாங்க.
ஐயோ நான் என்ன சொல்றேன், மனுஷனை மதிங்க.
சேகரே நான் என்ன சேகரே நான் சொல்றது கேளு. சேகரே நான் சொல்றது கேளு. உனக்கு ஒரு தனி மரியாதை, பூவுக்கு ஒரு மரியாதை கொடு.
நான் அதனால தான் அதனால தான் சொல்லிக்கிறேன்.
பணம் வாங்கலை, வாங்கிதான் வாங்கி தான் கொடுத்துட்டு நான் வாங்கலை. இல்லை பூ வாங்கலை, இல்லை வாங்கலை, இல்லை வாங்கலாம்.
நீ என்ன பண்ணாலையும் அது அப்படி ஆவறதில்ல.
இல்லை இல்லை வாங்கல.
சொல்லிக்கிற வியாபாரம் நிலைக்கும், சொல்ல அழிக்காத விடு, மானா விடு.
இல்லை இல்லை மனம் வாங்கலை. இல்லை சொல்லு அழிக்கல நான். இல்லை வாங்கலாம் வாங்கி.
இது நல்லா இருக்கும் வியாபாரம்.
இல்லை வாங்கலை, வாங்கி தான் கொடுத்துருக்கேன்.
சேகர் வியாபாரம் எப்பவுமே நல்லா இருக்கும்.
நான் சொல்றது கேளு, நல்லா தான் இருக்கும். நான் வாங்கலை, வாங்கி தான் கொடுத்துருக்கேன்.
ஆ என்ன சொல்றது மானா?
சரி வாடா.
அண்ணா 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 அதெல்லாம் மானா சொல்.
நான் சித்தாவுக்கு மேலே தான் கீழே ஆகாதுன்ட்டேன்.
ரொம்ப நேரம் முழங்கால் வலிக்கு நீங்க நிற்கக்கூடாது.
ஆ ஆ
சொல்லிக்கிறேன் விடு, மானா விடு, அவ்வளோதான் விடு. சொல்லிக்கிற விடு.
வாங்கலை, வாங்கி தான் நம்ம இது பண்ண.
ஏய் அதெல்லாம் பார்ட்டி வந்து இப்போ உள்ளக்கெல்லாம் நாங்கள் அதெல்லாம் கூட சொல்ல நான் சொல்லிக்கிறேன்.
வா
ஒரே அடி சிக்ஸ் அடி அவ்வளோதான் விடு, கவுத்த விடு, விடுன்ட்ட
சிக்ஸ் அடிக்கிறியா போர் அடிக்கிறியா? இல்லை மானா போ சிக்ஸ் அடிக்க முடியாது, போர் அடிக்க முடியாது.
முடியாதா?
எல்லாம் கிரி
எங்களுக்கு போர் அடிக்கிறியா?
ஏன்னா அதுக்கு மேலே தாங்க.
ஆ எங்களுக்கு சிக்ஸ் அடி. ஏய் சிக்ஸ் அடிக்க போர் அடிக்கிறியா?
அதுக்கு போய் என்ன
எங்களுக்கு அடிக்க
சிக்ஸு ஃபோரு எங்கன்னா கிரிக்கெட்டில் போயிட்டீங்க.
ஏய்.
ஏய் என்ன ஒரு மரியாதை இருக்குது? ஆ கலரு செட்டில் இருக்குது, உடான் கட்டி லட்சணமாக்கா.
எவ்வளோண்ணா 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 சொல்கிறாங்க?
அறுபது ரூபாய்க்கு மேலே சொல்கிறேன், அறுபது ரூபாய்க்கு மேலே சொல்கிறேன்.
அறுபது ரூபா.
ஐம்பத்தஞ்சு
ஆ ஆ
அதுக்கு மேலே என்ன
ஆ ஆமாம். ஆ ஆ
நிக்கிட்டு இருக்கணும், நிக்கிட்டு.
அறுபது ரூபா சொல்லியிருக்காங்களாம்மா. அந்த ஜோடி அறுபது ரூபா சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தஞ்சு வரையும் கேட்டாங்களா? ஐம்பத்தி அஞ்சுக்கு வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு கிடாரி ஒரு காளை கன்று. இது கிடாரிங்க. இந்த பக்கம் இருக்கிறது வந்து கிடாரி, அந்த பக்கம் இருக்கிறது வந்து காளை.
நல்லா செம்மையாக இருக்குங்க. ஜோடி கொஞ்சம் வந்துருக்குங்க. இப்போ தான் மாடுங்களாம் வந்துட்டுருக்கு. இன்னும் வந்து ஃபுல்லாக வந்து மாடு வரல. ஸோ வந்த மாடு தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். கண்ணுங்க பார்த்தீங்களா, எல்லாம் காளை கன்றுங்க. எப்படி இருக்குது பாரு கண்ணு. ஐயா வந்து ஜோடியாக கொண்டு வந்திருக்காரு கண்ணு.
தாயா இவன் தான் சரி.
எல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா ஜோடி முப்பதாயிரம் போவாங்க.
இன்னதுன்னு சொன்னேன்.
சூப்பராக இருக்குது காளை கன்றுங்க. முடிஞ்சிச்சாண்ணா? அதை எவ்வளோ முடிச்சு? எவ்வளோ பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு அந்த கண்ணுக்குட்டி.
பதினஞ்சு.
கிடாரி கண்ணுங்க அது, காளை கண்ணு இல்லை, கிடாரி கண்ணு. நல்லா சுழி சுத்தமான கண்ணு தான். ஆமாம் ஆமாம், பதினஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சிருக்குங்க கண்ணு. பதினஞ்சா?
பதினஞ்சாயிரமா?
நல்லா லென்த்து கண்ணாக இருக்குதுங்க அது. நல்லா நல்லா சூப்பராக இருக்குது கண்ணு.
வாங்கி கொண்டு போய் சேர்த்தன உடனே நாற்பதாயிரத்துக்கு
எந்த ஊர்னா போகுது? பர்கூரா? வளப்பு ஜோடி போடுறீங்களா இல்லை அதுக்கு பர்கூர் போதுங்களாங்க. அது கண்ணுக்குட்டி பதினஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சிருக்குங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது. நல்லா லென்த்து வரும் கண்ணுக்குட்டி. கிடாரி கண்ணு பற்றியா? கிடாரி கிடாரி கண்ணுங்க. சேல்ஸ் முடிஞ்சிச்சு போல இருக்கு. கட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆனால் ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே தாங்க போயிருக்கும் அந்த கண்ணுக்குட்டி.